சமீபத்தில் சன் டிவியில் ஒளிபரப்பான superstar Rajinikanth அவர்களுடைய பாட்ஷா மற்றும் விஜய் நடித்த சர்க்கார், இந்த ரெண்டு திரைப்படங்களோட டிஆர்பி ரேட்டிங்கை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் நடித்த சர்க்கார் திரைப்படத்தை வந்து புத்தாண்டு சிறப்பு திரைப்படமாக டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஜனவரி 1ஆம் தேதி டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. சர்க்கார் திரைப்படத்துக்கு வந்து 3.55 TRP rating கிடச்சிருக்கு. அதே சன் டிவியில் சமீபத்தில் பாட்ஷா திரைப்படத்தையும் திரையிட்டிருந்தாங்க. பாட்ஷா திரைப்படத்துக்கு வந்து டிஆர்பி ரேட்டிங் எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாராலும் வாயை பிளந்து பார்க்கப்படும் ஒரு விஷயமாக மாறியிருக்கு. ஏன்னா பாட்ஷா திரைப்படம் வெளியாகி 30 வருடங்கள் ஆகுது. 30 வருஷம் கழிச்சும் ஒரு படம் வந்து டிஆர்பியில் சம்பவம் பண்ணணும் அப்படின்னா அது சூப்பர் ஸ்டாருடைய படமாக தான் இருக்க முடியும். பாட்ஷா திரைப்படத்துக்கு வந்து 10.23 TRP rating கிடச்சிருக்கு. 8.2 மில்லியன் இம்ப்ரெஷன்ஸும் கிடச்சிருக்கு. இது வந்து விஜய் நடித்த சர்க்கார் படத்தை விட 3 மடங்கு அதிகமான டிஆர்பி. அது மட்டும் இல்லாமல் சர்க்கார் படம் வெளிவந்தது 2018. ஆனால் பாஷா படம் 1995 வெளியான படம். ஸோ அப்போ வந்து ஒரு படம் வந்து இப்போ வரையும் டிஆர்பியில் சம்பவம் செய்து இப்போ வந்த படங்களுக்கே போட்டி போட்டு முன்னாடி வருது அப்படின்னா அது தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டுமே சாத்தியமான ஒரு விஷயம்.